ஹலோ மக்களே, welcome back to our channel Endrum Anbudan Lakshmi. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை லாங் வீடியோவில் வந்துட்டு சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் இருக்கும். லாஸ்ட்டாக ஃபெப்பில் போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ தான் போட்டிருன்னு நினைக்கிறேன். சாரி ஃபார் the long பிரேக்னே சொல்லிக்கிறேன். இனி வந்து கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு கட்டாயம் ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 6 மாதம் ஆனாலும் சரி, இப்படி நீங்கள் இடியாப்ப மாவு திரிச்சு வச்சிங்க அப்படின்னீங்கன்னா கெட்டே போகாத 6 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து 5 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா இங்கே 5 கிலோவுக்கு குறைஞ்சி இடித்து தர மாட்டாங்க. ஸோ அதை நல்லா கம்ப்ளீட்டாக கையை வச்சு திருக்கி திருக்கி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டக்க நம்ம என்ன செஞ்சால் போதுன்னா ஊற வைக்கணும். 1.5 ஹவர்ஸ்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இளம் வெயில்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது சுள்ளுன்னு நரைக்காது, பட் கொஞ்சம் வெயில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல ஒரு வேஷ்டியை விரித்து போட்டு நம்ம இதை ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாக நல்லா பரத்தி வடித்து எடுத்துட்டு பரத்தி வைக்கிறோம். இது எதுக்காகனா, அவங்க நம்ம திரிக்க கொடுக்கும் போது அவங்களுடைய மிஷின் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு பாலாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலி அது எனக்கு இங்கே தான் சொன்னாங்க, கேரளாவில் தான். நான் வந்துட்டு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை இருத்துட்டு கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அவங்க தான் இந்த மாதிரி உணரை போட்டு கொஞ்சம் கொண்டு வாங்க, இல்லைன்னா எங்களுக்கு மிஷின் வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். அண்ட் நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஒரு ஃபியூ ஹவர்ஸ், அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டேயே போதும், அதுக்கு மேலே வேண்டாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அதை எடுத்துடலாம். அரிசியில் வந்துட்டு ஈரத்தன்மை இருக்கணும், ஆனால் இருக்கக்கூடாது, அப்படி இருக்காஞ்சிருக்கணும். அதாவது நம்ம கையை வச்சு இப்போ நம்ம தொடுறோம், தொட்டு கையில் இப்படி அள்ளி பார்க்குறோம் அப்படின்னோம்னா அந்த அரிசி எல்லாமே நம்ம கையில் ஒட்டணும். ஆனால் சத சதன்னு ஈரமாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் இப்போ அரிசி எடுக்கிறேன்னா எல்லா அரிசியுமே பார்த்தீங்கன்னா எனக்கு நான் கீழே போட்டேன் அப்படின்னா என் கையில் 1-2 அரிசிகள் ஒட்டி தான் இருக்கும். ஆனால் அந்த சத சதன்னு ஈரம் இருக்கும்ல, அப்படி இருக்கக்கூடாது. ஸோ எல்லா அரிசியும் கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துக்கிடலாம். ஸோ இதில் மெயின் இது என்னதுன்னா, நீங்கள் வாஷ் பண்ணுறது, அப்படி கையை வச்சு நல்லா திருக்கி திருக்கி வாஷ் பண்ணணும். இப்போ இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு மாவு மில் போய் இடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ சில மாவு மில்லில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன செய்வாங்கன்னா வறுத்து அகெயின் வந்து திரிச்சு தருவாங்க. எனக்கு இங்கே கேரளாவில் இடித்து திரும்ப வறுத்து அதுக்கப்புறம் திரும்பியும் அகெயின் வந்து திரிச்சு தந்துடுவாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு சில சமயம் என்ன செஞ்சிருவாங்கன்னா திரிக்க மாட்டாங்க, இடித்து வறுத்து மட்டும் தந்துடுவாங்க. அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் ஜல்லடை இருக்குல்ல, மாவு அலசுறது இருக்குல்ல, அதை வச்சு நல்லா அலாசிட்டிங்கன்னா மேலே கட்டி கட்டியாக வரும். அதை மிக்சியில் போட்டு திரிக்கிட்டு அதை இதோட கலந்து இது பண்ணிங்கன்னா நல்லா பஞ்சு போல் இடியாப்பம் வரும். ஸோ அகெயின் இதை வந்து நம்ம மாவு மில்லிருந்து கொண்டு வந்ததுக்கப்புறமும் திரும்பி இதை பரத்தி போடணும். வேஷ்டியை சிங்கிளாக போடாமல் 2 வேஷ்டியாக போடுங்க, இல்லைன்னா 2 நாளாக மடித்து போடுங்க. ஏன்னா நம்ம இப்படி பரத்தி போடும்போது கட்டாயம் அந்த ஃபைன் பவுடராக திரிச்சுட்டு வந்திருப்பாங்களா, ஸோ அதுக்கு என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழித்து அகெயின் நம்ம இதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படி நம்ம வந்துட்டு பக்குவமாக எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது அடியில் ஒரு 2 கிராம்பு போட்டுட்டு அகெயின் அதுக்கு மேலே அந்த மாவெல்லாம் தட்டிட்டு மேலே ஒரு 2-3 கிராம்பு போட்டு வச்சிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் வண்டு வராது, மடிச்சு போகாது, டேஸ்ட்டு அப்படியே இருக்கும், செம வாசமாக இருக்கும். ஸோ இது நான் வந்துட்டு என் 5 கிலோ எனக்கு வந்து குறைஞ்சிங்க திரிச்சு தர மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது பாப்பா வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக எனக்கு முறுக்கு வேணும், பண்டம் வேணும், அந்த மாதிரி ஏதாவது கேட்டார்னா எனக்கு அந்த மாவு வந்துட்டு ரொம்ப ஒர்க்காகும், யூஸ் ஆகும். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு முறுக்குமே நான் அந்த இடியாப்ப மாவு வச்சு தான் போட்டுட்ருக்கிறேன். கொஞ்சமாக வெண்ணெய், அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கடலை மாவு எல்லாம் சேர்ந்து நம்ம போட்டோம்னா முறுக்கு அவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்கும். நான் சில சமயம் சோம்பேறித்தனம் பட்டேன் அப்படின்னா இப்படி செஞ்சிருவேன். சோம்பேறித்தனம் படாமல் இருந்தோம்னா கொஞ்சமாக உளுந்தையும் வறுத்து லைட்டாக பொட்டுக்கடலையும் வறுத்து எல்லாத்தையும் சேர்த்து திரிச்சு போடுறது உண்டு. இதோடைய ரெசிபி நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன் Shorts இல். வேணுங்கிறவங்கன்னா சொல்லுங்கள், மேலே லிங்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பழைய வீடியோஸ் தான், அம்மா இங்கே ஊருக்கு வந்திருக்கப்ப எடுத்திருந்த வீடியோஸ் தான். ஸோ இது வந்து அவ்வளோ டேஸ்ட் அண்ட் யம்மியாக இருந்தது. பாப்பா எஸ்பெஷலி எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான்னு பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம முறுக்கு மட்டும் இல்லை, என்னென்ன ஸ்நாக்ஸ் அரிசி மாவில் நம்ம செய்வோமோ அது எல்லாமே பண்ணலாம். ரெண்டாவது வந்துட்டு என்னென்னா என்னுடைய ஹஸ்பண்டோட ஃபேவரட் ஒன்றான தட்டை. தட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் போட்ட மாதிரியே நான் அப்படியே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இடியாப்ப மாவு மாதிரியே இருக்காது உங்களுக்கு நீங்கள் செஞ்சது. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்துட்டு என்னதுன்னா பச்சை தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. வெந்நி கொஞ்சமாக வெது வெதுப்பான வெந்நி இருக்குல்ல, அதை ஊற்றி தான் பிசையணும். முறுக்காக இருந்தாலும் சரி, தட்டையாக இருந்தாலும் சரி. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் எண்ணெயில் போடும்போது என்ன செஞ்சு வராதுன்னா பிரிஞ்சு வராது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போடுவோம் அப்படியே எல்லாமே வந்து என்ன செஞ்சிடும்னா பிரிஞ்சு வந்துடும். ஸோ பிரியாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெந்நியை யூஸ் பண்ணியே மாவு பிசைங்க, சூப்பராக வரும். நான் வந்துட்டு இந்த இடியாப்ப மாவையை தான் இன்னொரு டிஷ்ஷாகவுமே யூஸ் பண்ணுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா புட்டு. புட்டு மாவு ஆக்சுவலி என்னென்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்கணும். இடியாப்ப மாவு நல்லா ஃபைனாக இருக்கும். பட் இருந்தாலும் நான் வந்துட்டு புட்டுக்குன்னு இதுக்கு வந்து இதுவே 5 கிலோ குறைஞ்சி திரிக்க மாட்டேங்காங்க, இதில் நம்ம எங்கே புட்டு வேறு திரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாவே நான் வந்து புட்டுக்குமே வச்சுருக்கேன். அதுவுமே ஈக்குவல் டேஸ்ட்டு தான் இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி இடியாப்ப மாவுலாம் வீட்டில் இது பண்ண மாட்டேன், கடையில் தான் வாங்கி செய்வேன் அப்படின்னா கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா கட்டாயம் இந்த மாவு உங்களுக்கு கை கொடுக்கும், சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி. பாய். Thanks for வாட்சிங்.